இளம் வயதிலிருந்து இந்த இறை மறுப்பு சிந்தனையில் வளர்ந்தவன் நான். அப்போ அதற்கு ஏற்ப பெரியாரிய இயக்கம் இருந்தது. அப்போ கடவுள் மறுப்பு, இந்த சாதிய ஒழிப்பு, இதெல்லாம் அவர்கள் கொள்கையாக சொ- சொல்லப்பட்டது சொல்லப்பட்டது. அதிலே சிறு வயதிலிருந்து இணைந்து மார்க்சிய மேடைகள், அண்ணல் அம்பேத்கருடைய சிந்தனைகளை கொண்டு போகிற இயக்கங்கள், பெரியாரிய இயக்கங்கள், இதோடு இணைந்து பயணிச்சிருக்காரு. குறைஞ்சது ஒரு பத்து அல்லது பன்னெண்டு ஆண்டுகளுக்கு குறைவில்லாமல் இருக்கும். இப்போ அந்த காலகட்டங்களில் நான் எடுத்து வைத்த கிறித்துவ மக்களின் அவர்களுடைய வழிபாட்டு தெய்வங்களாக இருக்கிற, குறிப்பாக இறை மகன் இயேசுவை விமர்சிச்சிட்டார் அப்படி. அது எல்லா சமய இறைகளையும் தான் நான் கேள்விகள் எழுப்பியிருக்கேன். அது நீங்க கேட்டால் தெரியும். ஆனால் இதை வெட்டி பரப்புபவர்கள் யார் என்றால், எனக்கு யார் மேடை போட்டு கொடுத்தார்களோ அவர்கள் தான். நான் அந்த அதே இயக்கத்தில் இருந்து naam tamilar என்ற ஒரு அரசியல் இயக்கத்தை தொடங்காமல் இருந்திருந்தால் இதை வெட்டி பரப்ப வேண்டிய அவசியம் அவர்களுக்கு வந்திருக்குமா என்பதை நீங்க கேட்டுக்கணும். நான் வந்து இந்த களத்தில் எங்களுடைய அருள் தந்தை அன்பிற்கினிய மைப்பா அவர்கள் சொன்னது போல, நாங்கள் யார் என்பதை உணரத் தொடங்கினதே மொத்தமா எங்க இனம் செத்த அன்னைக்கு தான். ஓஹோ, நம்ம தமிழர்கள், அப்ப இந்த நிலத்தின் அரசியலும் இங்க இருக்கிற தலைமைகளும் எங்களுக்கானது அல்ல. இந்த திராவிட பதர்களில் நானும் ஒருவன் தான். ஒரு நல்வாய்ப்பாக அந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் என்னுடைய தலைமை, எங்களுடைய தலைவர் என் என்னை அழைத்து கொண்டு போய் அந்த ஒரு மாத காலத்தில் எனக்கு உணர்த்திய ஊட்டிய உணர்வில் தான் நான் வந்து எது எனக்கான அரசியல், எதை எந்த பாதையை நாங்கள் பயணிக்க வேண்டியது என்பதை தெளிவு பெற முடிஞ்சது. அதுக்கப்புறம் இங்கே வரும்போது தான் தெரிஞ்சது, ஓ அப்படின்னு நான் வந்து வேற வழி இல்லை, நாங்கள் சாதியும் மதமும் எங்கள் அடையாளம் அல்ல, அதுதான் எங்களை பிளந்து பிரித்து எங்களை பலகீனப்படுத்துது. இதை நான் மட்டுமல்ல, நமது முன்னோர்கள் எல்லோரும் அறிவார்கள். அறிந்ததனால்தான் naam tamilar என்ற ஒரு அரசியல் இயக்கத்தை நம்முடைய தாத்தா சி ப ஆதித்தனார் அவர்கள் தொடங்கினார்கள்.